தில்லை மூதூராடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனாகி எண்ணில் பல்குணம் எழில்பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துண்ணிய கல்வி தோற்றியும் அழித்தும் என்னுடைய இருளை ஏற துறந்தும் அடியார் உள்ளத்து அன்பு மீதுர குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும் மண்ணு மாமலை மகந்திரம் அதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும் கல்லாடத்து கலந்தினிதருளி நல்லாளோடு நயப்புற வேதியும் பஞ்ச பள்ளியில் பால்மொழி தன்னோடும் எஞ்சாதேண்டும் முன்னருள் விழித்தும் கிராத வேடமொடு கிஞ்சுக வாயவள் விராவு கொங்கை நல்தடம் படிந்தும் கேவடராகி கெளிரது படுத்தும் மாவேட்டாகிய ஆகமம் வாங்கியும் மற்றவை தம்மை மகேந்திரத்திருந்து உற்ற ஐமுகங்களால் பணித்து அருளியும் நந்தம்பாடியில் நான் மறையோனாய் அந்தமில்லாரிய நாயமர்ந்தருளியும் வேறு வேறு உருவம் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறு ஆயிரம் இயல்பினதாகி ஏருடை ஈசன் இப்புவனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்தருளி குதிரையை கொண்டு குடநாடதன் மிசை சதுப்பட சாத்தாய் தான் எழுந்தருளியும் வேலம்புத்தூர் விட்டேரருளி கோலம் பொழிவு காட்டிய கொள்கையும் தர்ப்பண மதனில் சாந்தம்புத்தூர் வில்பொரு வேடற்கீந்த விளைவும் முக்கணி அருளிய முழுத்தழல் மேனி சொக்கது ஆக காட்டிய தொன்மையும் அரியோடு பிரம்மற்கு அளவறி ஒன்னான் அரியோடு பிரம்மற்கு அளவறி ஒன்னா நரியை குதிரை ஆக்கிய நன்மையும் ஆண்டு கொண்டு அருள அழகுரு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவிற்று ஈண்டு கனகம் இசைய பெறாது ஆண்டான் எம் கோன் அருள்வழி இருப்ப தூண்டு சோதி தோற்றிய தொன்மையும் அந்தணனாகி ஆண்டு கொண்டருளி இந்திர ஞாலம் காட்டிய இயல்பும் மதுரை பெருநன் மாநகர் இருந்து குதிரை சேவகன் ஆகிய கொள்கையும் ஆங்கது தன்னில் அடியவர்க்காக பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசும் உத்தர கோச மங்கையுளிருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும் பூவனமதனில் பொழிந்திருந்தருளி தூவணமேனி காட்டிய தொன்மையும் வாத ஊரினில் வந்தினிதருளி பாத சிலம்பொலி காட்டிய பண்பும் திருவார் பெருந்துறை செல்வன் ஆகி கருவார் சோதியில் கறந்த கள்ளமும் பூவள மதனில் பொழிந்தினிதருளி பாவநாசம் ஆக்கிய பரிசும் தண்ணீர் பந்தர் சயம் பெற வைத்து தண்ணீர் பந்தர் சயம்பர வைத்து நன்னீர் சேவகனாகிய நன்மையும் விருந்தினனாகி வெண்காடதனில் குருந்தின் கீழன்று இருந்த கொள்கையும் பட்டமங்கையில் பாங்காயிருந்தங்கு அட்டமசித்தி அருளிய அதுவும் வேடுவனாகி வேண்டுரு கொண்டு காடது தன்னில் கறந்த கள்ளமும் மெய்காட்டிட்டு வேண்டுரு கொண்டு தக்கான் ஒருவன் ஆகிய தன்மையும் ஓரி ஊரின் உகந்தினிதருளி பாரிரும் பாலகன் ஆகிய பரிசும் பாண்டூர் தன்னில் ஈண்ட இருந்தும் தேவூர் தென்பால் திகழ்தரு தீவில் கோவார் கோலம் கொண்ட கொள்கையும் தேனமர் சோலை திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய நன்மையும் இடைமருதனில் ஈண்ட இருந்து படிம பாதம் வைத்த பரிசும் ஏகம்பத்தின் இயல்பாயிருந்து பாகம் பெண்ணோடு ஆயின பரிசும் திருவாஞ்சியத்தில் சீர்பெற இருந்து மறுவார் குழலியோடு மகிழ்ந்த வண்ணமும் சேவகனாகி தின் சிலையேந்தி பாவகம் பல பல காட்டிய பரிசும் கடம்பூர் தன்னில் இடம்பெற இருந்தும் ஈங்கோய் மலையில் எழிலது காட்டியும் ஐயாரதனில் சைவனாகியும் துருத்தி தன்னில் அருத்தியோடிருந்தும் திருப்பனையூரில் விருப்பனாகியும் கழுமல மதனில் காட்சி கொடுத்தும் கழுக்குன்றதனில் வழுக்காதிருந்தும் புறம்பயம் அதனில் அறம்பல அருளியும் குற்றாலத்து குறியாயிருந்தும் அந்தமில் பெருமை அழல் உரு கறந்து சுந்தர வேடத்தொரு முதல் உருவு கொண்டு இந்திர ஞாலம் போல வந்தருளி எவ்வவர் தன்மையும் தன்வயில் படுத்து தானே ஆகிய தயாபரண்யம் இறை சந்திர தீபத்து சாத்திரனாகி அந்தர தெழுந்து வந்த அழகமர் பாலையுள் சுந்தர தன்மையுள் துதந்திருந்தருளியும் மந்திர மாமலை மகேந்திர வெற்பன் அந்தமில் பெருமை அருளுடை அண்ணல் எந்தமையாண்ட பரிசது பகரின் ஆற்றல் அது உடை அழகமர் திருவுரு நேற்று கோடி நிமிர்ந்து காட்டியும் ஊனம் தன்னை ஒருங்குடன் அறுக்கும் ஆனந்தம்மே ஆரா அருளியும் மாதிர்கூருடை மாப்பெருங்கருணையின் நாத பெரும்பறை நவின்று கரங்களும் அழுக்கடையாமல் ஆண்டு கொண்டருள்பவன் கழுக்கடை தன்னை கை கொண்டருளியும் மூலம் ஆகிய மும்மலமறுக்கும் தூய மேனி சுடர்விடு சோதி காதலனாகி கழுநீர் மாலை ஏழுடைத்தாக எழில் பெற அணிந்தும் அரியோடு பிரம்மர்க்கு அளவறியாதவன் ஆ அரியோடு பிரம்மற் களவறியாதவன் அண்ணாமலையம் அண்ணா போற்றி. அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா, அரியோடு பிரம்மற் களவறியாதவன். பரிமாவின் இசை பயின்ற வண்ணமும் மீண்டு வாரா வழியருள் புரிபவன். பாண்டி நாடே பழம்பதியாகவும் பத்திசை அடியரை பரம்பரை துய்ப்பவன். உத்தர கோச மங்கை ஊராகவும் உத்தர கோச மங்கை ஊராகவும் ஆதிமூர்த்திகட்கருள் புரிந்தருளிய தேவ தேவன் திருப்பெயராகவும் திருக்கடிந்தருளிய இன்ப ஊர்தி அருளிய பெருமை அருள்மலையாகவும் அருளிய பெருமை அருள்மலை அண்ணாமலையாகவும் எப்பெருந்தன்மையும் எவ்வவர் திறமும் அப்பரிசதனால் ஆண்டு கொண்டருளி நாயினேனை நலமளி தில்லையுள் நாயினேனை நலமளி தில்லையுள் கோலமாதரு பொதுவினில் வருகன ஏல என்னை ஈங்கொழித்தருளி அன்புடன் சென்ற அருள் பெருமடியவர் ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளியும் எய்த வந்திலாதார் எரியில் பாயவும் மாலதுவாகி மயக்கம் எய்தியும் பூதள மதனில் புரண்டு வீழ்ந்தளறி கால் விசை தோடி கடல் புக மண்டி நாத நாத என்றழுதரற்றி பாதம் எய்தின பாதம் எய்தவும் பதஞ்சலிக்கு அருளிய பரமநாடக என்று பதஞ்சலிக்கு அருளிய பரம நாடக என்று இது சளி பெய்த நின்றெங்கினர் எங்கவும் எழுபெரும் இமயத்து இயல்புடையம்பொன் பொலிதரு புலியூர் பொதுவினில் நடனவில் கனிதரு செவ்வாய் உமையொடு காளிக்கு அருளிய திருமுகத்தழகுரு சிறுமகள் இறைவன் ஈண்டிய அடியவரோதும் பொலிதரு புலியூர் புக்கினிதருளினன் பொலிதரு புலியூர் புக்கினிதருளினன் ஒளிதரு கையிலை உயர்கிழவோனே ஒளிதரு கையிலை உயர்கிழவோனே ஒளிதரு கையிலை உயர்கிழவோனே ஒளிதரு கையிலை உயர்கிழவோனே. காவாய் கனக திரளே போற்றி கையிலை மலையானை போற்றி போற்றி கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி கையிலை மலையானை போற்றி போற்றி அண்ணாமலையும் அண்ணா போற்றி கண்ணாரமுத கடலே போற்றி. திருக்கழுகுன்றில் செல்வா போற்றி பொறுப்பமர் பூவன தரணே போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றி. கூடல் இலங்கு குருமணி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆ குவளை கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க. பொலிதரு புலியூர் புக்கினிதருளினன் ஒளிதரு கையிலை உயர்கிழவோனே, ஒளிதரு கையிலை உயர்கிழவோனே. அம்பொன் அம்பொன் பொலிதரு புலியூர் பொதுவினில் நடமகிழ் ஒளிதரு புலியூர் புக்கினிதருளினன் ஒளிதரு கையிலை உயர்கிழவோனே. அரகர சிவ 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 சிவவே அரகர சிவ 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 அரகர அரகர சிவ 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 சிவ
உயர்கிழவோனே. சிவா திருச்சிற்றம்பலம்.